கட்சி விதிகளுக்கு கட்டுப்படவில்லை என்றால் எவ்வளவு பெரிய கொம்பாதி கொம்பனாக இருந்தாலும் இடமில்லை. சர்வாதிகாரம் இல்லாமல் எதையும் சரி செய்ய முடியாது என்று சீமான் பேசியிருக்கிறார். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் தலைமையில் திருநெல்வேலியில் நேற்று ப.ஒ.த.உ.க கூட்டம் ஒன்று நடைபெற்றது. அப்போது கருத்து தெரிவிக்க முயன்ற அக்கட்சியின் சில நிர்வாகிகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. பேச முயன்ற நெல்லை மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்திலிருந்து வெளியேற்றப்பட்டதாக தகவல் வெளியானது. நாதக கலந்தாய்வு கூட்டத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட நெல்லை மாவட்ட இளைஞரணி தலைவர் பார்வீன் செய்தியாளர்களிடம் பேசியபோது, கலந்தாய்வு கூட்டத்தில் சீமான் மட்டுமே பேசினார். கடைசியாக நான் எழுந்து மாவட்டத்தில் உள்ள பிரச்சனைகளை பேச முயன்றேன். என்னை பேச விடாமல் இது என் கட்சி, இங்கு நான் மட்டும்தான் பேசுவேன் என கூறினார். அதுமட்டுமில்லாமல் நீ யார், சாதிய அடிப்படையில் செயல்படுகிறாய், வெளியே போ என திட்டினார். நான் வெளியே வந்துவிட்டேன் என்று கூறியிருந்தார். சர்வாதிகாரம் இல்லாமல் எதையும் சரி செய்ய முடியாது. சர்வாதிகாரம் இல்லாத எந்த செயலும் நேர்மையாக இருக்காது. காமராஜர், நேரு போன்ற மிகச்சிறந்த ஆட்சியாளர்கள் அன்பான சர்வாதிகாரியாகத்தான் இருந்துள்ளார்கள். படிக்காத மாணவனுக்கு பாடம் மனதில் நிற்க வேண்டும் என்பதற்காக அப்பாடத்தை 10 முறை வீட்டுப்பாடமாக எழுதிட்டு வா என்று ஒரு ஆசிரியர் சொல்வது அம்மாணவனின் பார்வையில் சர்வாதிகாரம். ஆனால் ஆசிரியர் பார்வையில் அது மாணவனின் நலனுக்கானது. கட்சி விதிகளுக்கு கட்டுப்படவில்லை என்றால் எவ்வளவு பெரிய கொம்பாதி கொம்பனாக இருந்தாலும் இடம அன்ஹாஸ்தா. இது வெகுதூர பயணம். நான் சர்வாதியாக இருக்கிறேன் என்றால் போய்விடு. சர்வாதிகாரம் இல்லாத இடத்துக்கு போய்விடு. இது என் கட்சி பிரச்சனை, நாட்டு பிரச்சனையா, மக்கள் பிரச்சனையா? இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை என காட்டமாக பதிலளித்திருக்கிறார். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும். இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.